Hello friend, welcome to AJ land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு 5.5 ஏக்கர் தென்னந்தோப்பை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராமம் செட்டிக்குளம். நம்ம இப்போ பார்க்குறது தான் இந்த தென்னந்தோப்பு. மொத்தம் 5.5 ஏக்கர். இந்த 5.5 ஏக்கர் தென்னந்தோப்புக்கு நமக்கு 15 அடி பாதை வசதி இருக்குது. இந்த 5.5 ஏக்கர் நமக்கு சேர்த்து வாங்கலாம், இல்லைன்னா 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சு நமக்கு பிரித்து வாங்கலாம். இந்த 5.5 ஏக்கர் தென்னந்தோப்புக்கும் நமக்கு வந்து இலவச மின்சாரம், ஒரு கிணறு, போர் வசதி எல்லாமே இந்த தோப்புக்கு நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த தோப்பு இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எப்போவுமே நல்ல தண்ணி வசதி உள்ள இடம். அது மட்டும் இல்லை, இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் மட்டும் இல்லை, வாழை மரம் என்னது வச்சாலுமே நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம இப்போ வந்து தோப்பை சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த தோப்பு வந்து நமக்கு வந்து கம்மி ரேட்டுக்கு நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இது நமக்கு 1 ஏக்கர் வாங்கலாம், 2 ஏக்கர் வாங்கலாம், 5.5 ஏக்கரும் சேர்த்து வேணாலும் நமக்கு வாங்கலாம். இந்த அழகான இந்த தென்னந்தோப்பு உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.